வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் tasty patties. வாங்க இந்த patties நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போத்தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஸ்ரீலங்காவில் ஸ்பெஷலான patties தான் செய்ய போகிறேன். அது வந்து நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு வெஜ் patties செய்து காட்ட போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் patties கேட்டிங்கன்னா ஃபுல்லாக உருளைக்கிழங்கு மட்டுமே இருக்கும், ஒரு வெஜிடபிளும் இருக்காது. நீங்கள் வீட்டில் செய்யும்போது நிறைய வெஜிடபிள் எல்லாம் போட்டு செய்யலாம். அதைத்தான் நான் இங்கே செஞ்சு காட்ட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நான் கோதுமை மா எடுத்திருக்கிறேன், அரை கிலோ கோதுமை மா. மற்றது உப்பு தேவையான அளவு, சீனி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இப்போ இது வந்து மா குழைக்கிறதுக்கான பொருட்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி செய்கிறதுக்கு நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து கால் கிலோ எடுத்திருக்கிறேன். கரட்டு வந்து நூற்றி ஐம்பது கிராம் கரட்டு, ஓஞ்சிக்காய் வந்து நூற்றி ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு குறைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. சோழன் வந்து எடுத்திருக்கிறேன் நூற்றி ஐம்பது கிராம், தக்காளி பழம் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் வந்து நான்
நான் வந்து உங்களுக்கு patties கறி செய்யும் போது உங்களுக்கு சொல்கிறேன் என்ன என்னண்டி. இப்போ வாங்க பட்டீஸுக்கு மா எப்படி குழச்சி வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
பட்டீஸுக்கு வந்து நான் வந்து மா குழைக்க போகிறேன். அதுக்கு இப்போ முதல்ல வந்து மாவை போட்டுக்கொள்கிறேன். உப்பு வந்து நான் தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கிறேன், அதை போட்டுக்கொள்ளுறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி இருக்குது, அதை போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பட்டீஸுக்கு வந்து நான் சுட வச்ச எண்ணெய் வந்து இதில் விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குழச்சி கொள்ளுங்க. நல்லா பிணைஞ்சு குழச்சி கொள்ளுங்க. இப்போ பட்டீஸுக்கு மா குழைக்கும் போது முதல்ல சீனியும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து நீங்கள் குழைத்து விட்டு குழைச்சிட்டு இப்படி பிடிச்சிங்களன்னு சொன்னால் இப்படி வந்து நிற்க வேணும் மா. அப்போ தான் இந்த பட்டீஸ் வந்து நீங்கள் சுட்டுட்டு நிறைய நேரம் வச்சாலும் அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து குறையாமல் இருக்கும். அதுக்காகத்தான் இப்படி செய்கிறது. இப்போ இதில் மா குழைக்கிறதுக்கு நீங்கள் சுடு தண்ணியும் நார்மல் வாட்டர் விடக்கூடாது. இதில் வந்து நான் ஐஸ் வாட்டர் தான் விடுறேன். ஃப்ரிட்ஜில் வச்சா தண்ணி விடுறேன்.
ஐஸ் தண்ணி விட்டு குழச்சிங்க வந்து
ஐஸ் வாட்டர் விட்டு குழைச்சா பற்றிஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும்.
இப்போ நான் விட்ட தண்ணி அவ்வளவும் காணும். நல்லா பிணைஞ்சு குழைப்போம். ரொட்டி மா பருவத்துக்கு நாங்கள் இந்த மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா பிணைஞ்சு குழைச்சிட்டேன். இப்போ இந்த மா காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுங்க. எண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா பிணைஞ்சு குழைச்சிட்டு அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அப்போ அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ச எடுத்து உருட்டிட்டு பட்டிசு செய்தீங்கன்னா சூப்பராக வரும். இப்போ இந்த மா குழச்சாச்சு, இது இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து பட்டிஸுக்கான கறி வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கிறேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இப்போ வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுறேன். இந்த பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டுது பாருங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இது இருக்கா அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கொள்ளுவேன். இப்போ இதில் வந்து கருவேப்பமில்லை போட்டுக்கொள்ளுறேன். அதோட நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி கொள்ளுவோம். இது ரெண்டு மூணும் சேர்ந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த போஞ்சிக்காயை போட்டுக்கொள்ளுவோம். போஞ்சிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்க வேணும். அதுக்காக தான் முதல்ல நான் போஞ்சிக்காய் போட்டிருக்கிறேன். இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டுக்கும். இப்போ இதில் நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கேரட்டையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். நான் சின்ன சின்னனா தான் கேரட்டு கட் பண்ணி இருக்கிறேன், அதால் இப்போ போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வச்சிருக்கிற சோளத்தை போட்டுக்கொள்ளுறேன். அதோட இல்லை எடுத்து வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி வையுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வையுங்க. இப்போ உங்களுக்கு உரைப்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தூள் போட்டு கொள்ளுங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தூள் போட்டு கொள்ளுறேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தூளிൻ്റെ பச்சை வாசனை போகும் வரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வையுங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு விடுங்க. அதுக்கு கூடுதலாக தண்ணி விடாதேங்க. இப்போ இதில் வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதில் போட்டுக்கொள்ளுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்க, பட்டீஸுக்கான கறி வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக தேசி புளி விட்டுக்கொள்ளுங்க. தேசி புளி விட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பட்டீஸ் கறி. இப்போ கறி வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் பட்டீஸ் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பட்டீஸுக்கு நாங்கள் மா குழச்சி எடுத்து வச்சுருந்த நாங்கள் அந்த மாவில் ஒரு அளவான மாவை எடுத்து நீங்கள் மெல்லிசாக ஆக மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ஆக தின்னாகவும் இருக்கக்கூடாது, ஒரு இட நடுவில் பட்ட மாதிரியான ஒரு தேய்ச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க பட்டீஸ் மாவை. இப்போ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் நான் பாருங்கள் எப்படி தேய்ச்சி எடுக்கிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டீஸுக்குரிய மாவு வந்து நான் ஒரு அளவாக எடுத்து தப்பி வச்சிருக்கிறேன். இப்போ கறியும் வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. இப்போ நாங்கள் பட்டீஸ் அச்சை எடுத்துக்கொள்ளுவோம். பட்டீஸ் அச்சில் வந்து நாங்கள் தேய்ச்சி எடுத்து வச்சுக்க அந்த மாவை வந்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வச்சுட்டு நீங்கள் அதில் கறி எடுத்து வையுங்க. நிறைய வச்சிடாதீங்க, கொஞ்சமாக ஒரு அளவாக எடுத்து வையுங்க கறியை, பட்டீஸ் கறியை. இது யாழ்ப்பாணத்தில் உண்மையிலேயே நல்ல டேஸ்டான ஒரு பட்டீஸ் தான். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் சுத்த வர நான் வந்து மாவில் தண்ணி தடவுறேன். ஏன்னு சொன்னால் மாவு வந்து காஞ்சிடும், ஒட்டு அந்த அமர்த்தும் போது நல்லா ஒட்டி பிடிச்சாதான் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அந்த முன்னுக்கு அமர்த்து படாட்டி வெடிச்சிடும். அதால் வந்து நான் வந்து தண்ணி தடவி இருக்கிறேன். நீங்கள் அளவாக கறி வையுங்க. நான் கொஞ்சம் கூடுதலாக கறி வச்சிட்டேன். இப்போ நான் மீதி கறியை கொஞ்சம் எடுத்தேன். நான் ஒரு அளவாக வச்சிங்களன்னு சொன்னால் தான் இந்த மூடும் போது அளவாக மூடப்படும். இல்லையென்று சொன்னால் அதெல்லாம் பிஞ்சு வழியில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இப்படி அழகாக வச்சுட்டு பாருங்க, இப்படி அமர்த்தும் போது அந்த முட்டு ஒட்டுப்படுறதுக்காகத்தான் அந்த தண்ணி போட்டு நான் தேய்ச்சிருக்கிறேன் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி அழகாக வந்திருக்கன்ற பாருங்க. பட்டீஸு இப்படி குட்டி குட்டியாக தான் இந்த வெறும் இந்த பட்டீஸ் அச்சு வந்து சின்ன நண்டபடியாக இப்படி வந்திருக்குது. இப்போ அழகாக வந்திருக்கு பாருங்க, இப்படி டிசைன் அழகாக வந்திருக்குன்னு சொல்லி எல்லா பட்டீஸையும் நாங்கள் செஞ்சுட்டு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா பட்டீஸ் எல்லாம் செய்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுதான் யாழ்ப்பாணத்து பட்டீஸு. இப்போ நாங்கள் இந்த பட்டீஸை வந்து பொரிச்செடுப்போம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் செய்து வச்சிருக்கிற இந்த பட்டீஸை வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுக்கலாம். இது சின்ன பட்டீஸ்ன்றபடியாக நிறைய போடலாம். நான் நாலஞ்சு தான் போட்டிருக்கிறேன் பாருங்க. போட்டு இதை பொரிச்செடுப்பேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும் வரையும் இந்த பட்டீஸை நாங்கள் பொரிச்செடுப்போம். யாழ்ப்பாணத்தில் சமோசாவை சமோசா தெரியாது, பட்டீஸ் தான் யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸு. அந்த ஃபேமஸான ஸ்நாக்ஸை தான் நான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. உண்மையிலே ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமானது பாருங்கள். இதில் எண்ணெய் கூடி குடிக்காது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பட்டீஸு. இதே மாதிரி எல்லா பட்டீஸையும் நாங்கள் செய்தெடுப்போம் பாருங்கள். முதத்தரம் போட்டு பொரிச்செடுத்துட்டேன். அதே மாதிரி இருக்கிற மீதி இருக்கிற பட்டீஸ்களையும் நாங்கள் போட்டு பொரிச்செடுப்போம்.
பொரிச்செடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா பட்டீஸும் நான் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பராக வந்து என்னுடைய patties வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். ஸ்ரீலங்காவில் நாங்கள் இப்படி தான் patties செய்கிறோம் நாங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது. நீங்கள் செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான நேரம் நீங்கள் எடுத்து பொரிச்சுன்னு சாப்பிடலாம். ஒரு குட்டீஸ்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.